வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். தற்பொழுது இன்றைய கொப்பரை தேங்காய் கொள்முதல் விலைகளை பற்றி பார்க்கலாம். ஆனைமலையில் முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 102 ரூபாய்க்கும் அதிகபட்சம் 112 ரூபாய் 10 காசுகளுக்கும் கொள்முதலானது. இரண்டாம் தர கொப்பரை குறைந்தபட்சம் ஒரு கிலோ 72 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 91 ரூபாய் வரையிலும் கொள்முதலானது. மொத்தம் விற்பனைக்கு 737 மூட்டைகள் பதிவானது. காங்கேயத்தில் நேற்று நடந்த கொள்முதல் ஏலத்தில் கொப்பரை தேங்காய் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 95 ரூபாய்க்கும் அதிகபட்சம் 112 ரூபாய் 60 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 2956 கிலோ பதிவானது. இன்று பூதப்பாடியில் நடந்த தேங்காய் கொள்முதல் ஏலத்தில் குறைந்தபட்சம் ஒரு கிலோ கொப்பரை தேங்காய் 97 ரூபாய் 59 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ கொப்பரை தேங்காய் 110 ரூபாய் 6 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 684 கிலோ பதிவானது. வெள்ளக்கோவிலில் நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் குறைந்தபட்சம் ஒரு கிலோ 80 ரூபாய் 40 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 111 ரூபாய் 30 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. சத்தியமங்கலத்தில் நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் ஒரு கிலோ கொப்பரை தேங்காய் குறைந்தபட்சம் 108 ரூபாய் 60 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 112 ரூபாய் 60 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 3382 கிலோ பதிவானது. திருச்செங்கோட்டில் நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் ஒரு கிலோ கொப்பரை தேங்காய் குறைந்தபட்சம் 99 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 110 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 3000 கிலோ பதிவானது. காங்கேயம் மாரிக்கோவில் ஒரு கிலோ கொப்பரை தேங்காய் குறைந்தபட்சம் 109 ரூபாய்க்கும் அதிகபட்சம் 117 ரூபாய் 50 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயத்தில் எடுபிள் ரக கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 123 ரூபாய்க்கும் அதிகபட்சம் 128 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயத்தில் ஒரு கிலோ கொப்பரை தேங்காய் குறைந்தபட்சம் 108 ரூபாய்க்கும் அதிகபட்சம் 110 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள், இதர விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.